ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கமலில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, பிரேம் அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும், அவங்க உங்களுக்காண்டி நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் உண்மையாலுமே பிரேம் அக்காவுக்கு ரொம்ப கடமைப்பட்டுக்கிறேன். எனக்காண்டி பாப்பாக்காண்டி எல்லாமே அமுச்சு விட்டாங்க. ரொம்ப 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 சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இதாகவே நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அழுதுட்டு அந்த அக்கா சொன்னாங்க, அழுவாதடி பாப்பா, உனக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் என்ன ஹெல்ப்பாக இருந்தாலும் தயங்காமல் என்கிட்ட கேளு, நான் எல்லாமே உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவுமே அந்த விஷயம் எனக்கு ரொம்ப இதாக ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்காண்டி நான் அவங்கள பார்த்தது கூட இல்லை, பக்கத்துல இருந்து கூட பார்த்தது எதுவுமே பண்ணதில்லை. ஃபோனில் மட்டும் தான் அவங்ககிட்ட நான் பேசிட்டேன். எனக்காண்டி இவ்வளோ ஹெல்ப் பண்ணப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் ரோட்டு கிட்ட உட்காந்து பேசுகிறேன், வண்டி சவுண்ட்லாம் கேட்கும், அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நேற்று வந்து வீடியோ போட முடியலன்னா ரொம்ப மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கும் மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி தான் கிளைமேட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மழை பெய்யுமா என்னன்னு தெரில, ரொம்ப இதாக இருக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட் பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கஷ்டமாக இருந்ததோட அதுக்கப்புறம் எனக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வெறி மாதிரி வந்துச்சு. வெறினா அந்த மாதிரி கோவம், அந்த வெறி இல்லை. இன்னுமே நான் யூடியூப்பில் நல்லா இது பண்ணணும், எப்படி சொல்கிறது, ஒரு இதாகணும், எனக்கு இன்னுமே யூடியூப்பில் நிறைய வீடியோ போட்டு நிறைய இதாகணும், ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிறேன். அது என்ன கமெண்ட் பார்த்தீங்கன்னா, நீ எப்பயுமே சொன்னதை தான் சொல்லி திருப்பி சொல்கிற, இதை விட்டா வேறு எதுவும் உனக்கு தெரியாது, அதுக்கப்புறமா வேறு எதுவுமே உனக்கு தெரியாது, நீ வேஸ்ட்டு, உனக்கு ஒன்றும் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நீ கருப்பாக இருக்கிற, கருப்பாக சீ போ அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட் பார்த்தப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கஷ்டமாக இருந்ததுக்கு இல்லாமலே எனக்கு ஒரு எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்கே, இந்த மாதிரி சொல்ல சொல்ல தான் எனக்கு இன்னுமே கொஞ்சம் இதாகுமே, அவங்க இந்த மாதிரி நம்மளை சொல்கிறாங்களே, இதோட நம்ம இன்னும் பெட்டராக பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணுது. எனக்கு அந்த கமெண்ட், நான் கருப்பாக இருக்கிறேன் ஒயிட்டாக இருக்கிறேன் அதை பற்றி உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நிறைய என்ன மாதிரி நிறைய பேர் கருப்பாக இருக்காங்க. எனக்கு கருப்பாக இருக்குது உங்களுக்கு பிடிக்கலனா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, அது கடவுள் கொடுத்த கலர், அது அப்படியே தான் இருக்கும். அதனால் நீங்கள் கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டீங்க, உங்களுக்காண்டி நான் இது பண்ணணும் அது பண்ணணும் அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன். எப்போ எப்படி இருக்கேனோ அதே மாதிரி தான் நான் இருப்பேன். நீங்கள் சொன்னதுக்காண்டி நான் பேச்சு மாற்றி பேசணும், இல்லை மேக்கப் போட்டு நிறையா இது பண்ணணும், அப்படி பண்ணணும் அப்படிலாம் நினைக்கவே மாட்டேன் நான். இந்த கலர் வந்து எனக்கு கடவுள் கொடுத்தது, அவர் கொடுத்த கலரில் அவரால் தான் சேஞ்ச் பண்ண முடியும். நானாக க்ரீம் போட்டு அது போட்டு இது போட்டு அந்த மாதிரிலாம் இது பண்ண மாட்டேன். என்னோடய பேச்சு வந்து நான் இப்படி தான், வீடியோவில் ஒரு மாதிரி பேச மாட்டேன், இல்லை ஃபோனில் ஒரு மாதிரி பேச மாட்டேன், நேரில் ஒரு மாதிரி பேச மாட்டேன். நான் வீடியோலையும் இப்படி தான் பேசுவேன், ஃபோன்லேயும் இப்படி தான் பேசுவேன், நேர்லேயும் இப்படி தான் நான் பேசுவேன். மற்றவங்க எனக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சேஞ்ச்லாம் என்னால் பண்ணி பேச முடியாது. நான் எப்படி பேசுனோ அதே மாதிரி தான் நான் இப்போ வீடியோவில் எப்படி பேசுனோ அதே மாதிரி தான் நேர்லேயும் நான் பேசுவேன். ஏன்னா எனக்கு பேசக்குள்ளே வாய் கொஞ்சம் திக்கும், கொஞ்சம் குளறி குளறி பேசிடுவோம். அது மட்டும் தான் என்னோட இது. உங்களுக்காண்டி நான் என்னால் எதுவும் சேஞ்ச் பண்ண முடியாது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலனா பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணி விட்டு போயிடுங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். தயவு செய்து திரும்பி சொல்கிற இந்த மாதிரி ஒரு மாதிரி கருப்பாக இருக்கிறேன் அப்படி இப்படி இருக்கேன் சீர் அப்படிலாம் சொல்லி கமெண்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ். உங்களுக்கு தயவு செய்து நான் கேட்குறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலாம் நீங்கள் மாதிரி இது பண்ணி விட்டு போயிட்டே இருங்க. நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, பிரேமாவுக்கு நானுமே thanks சொன்னேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அவங்ககிட்ட நான் சொன்னேன். அக்காவுமே ரொம்ப இது பண்ணாங்க, நீ எதுக்கு யூடியூப்லாம் சொன்ன அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி எமோஷனலாக ஃபீல் பண்ணாங்க. இல்லைக்கா, நீ எனக்காண்டி இவ்வளோ தான் சப்போர்ட் பண்ணி எனக்காண்டி நீ கஷ்டப்பட்டு இது பண்ணி அமுச்சு விட்டுருக்க, அவங்க சொல்லாமல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அக்கா ஹஸ்பண்ட்லாம் வீடியோ பார்த்துட்டு அவங்களுமே சொன்னாங்க, நல்லா பேசினாங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்து அவங்க தாத்தா கூட விளாட்றா, எப்படி விளாட்றான்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு சின்ன குட்டி வீடியோ தான். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், தாத்தா கூட எப்படி விளாட்றான்னு சொல்லிட்டு.
ପା ପା ପା। ଥଣ୍ଡା ହେଇଗଲା, ଥଣ୍ଡା ହେଇଗଲା ବେ ବୁଢ଼ୀ, ଥଣ୍ଡା ହେଇଗଲା ବେ ବୁଢ଼ୀ, ତତେ ଥଣ୍ଡା ହେଇଗଲା। ବାଏ। ଶୀତ ଲାଗୁଛି, ଶୀତ ଲାଗୁଛି। ଓ କିଏ ବେଟା କହେ? କାଇଁ କାଇଁ ବେଟା କାଇଁ ବେ?
நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க பாப்பா எப்படி அவங்க தாத்தா கூட விளாண்டா அப்படின்னு சொல்லிட்டு. என் கூட இருக்கிறதோட பாப்பா வந்து தாத்தா கூட நல்லா இதாக இருப்பாள். அதனால எனக்கு ரொம்ப பிடிக்குமே. நைட்டில் பாப்பா அழுதா ஓடுமே, நம்ம மாமனார் வந்து கதவு தட்டுவார், ஏன் பாப்பா அழுகுது கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பாப்பா மேலே பாசமாக இருப்பார். காலையில் அந்த மாதிரி பாப்பா ரொம்ப அழுக ஆரம்பிச்சுட்டா. என்னை திட்டார், செம்மையாக என்னை திட்டிட்டார். காலையில் எதுக்கு நீ பாப்பா அழுக வைக்கிற, காலையிலே அழுக வச்சா ஒரு நாள் ஃபுல்லாக அழுதுகிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லி என்னை செம்மையாக திட்டிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு பால் கொடுத்து தூங்க வச்சு இது பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கூட மாமனார் பக்கத்தில் உட்காந்து தூங்கலை, விளாண்டுருக்கேன். மாமனார்கிட்ட கொடுத்துட்டு வந்தால் அவர் பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like and share and subscribe பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வீடியோ பார்க்கலாம்.